தமிழகத்தில் தேவையில்லாத ஆணி அது. வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் குறிஞ்சிப்பாடியில் நடைபெற்ற என் மண் என் மக்கள் நடைபயணத்தில் அண்ணாமலை பேச்சு. பிரதமர் நரேந்திர மோடியின் ஒன்பது ஆண்டுகால சாதனைகளை தமிழ்நாடு முழுவதும் எடுத்துச் செல்லும் நோக்கிலும் தமிழர்களின் எழுச்சிக்காகவும் ஊழலை அறவே ஒழிக்க வேண்டுமென வலியுறுத்தி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை என் மண் என் மக்கள் என்ற பெயரில் நடைபயணத்தை ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ராமேஸ்வரத்தில் தொடங்கினார். தொடர்ந்து இதன் மூலம் தமிழ்நாடு முழுவதும் உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் மக்களை நேரடியாக சந்தித்து வருகிறார். அதன்படி இன்று எண்பத்தி ஓராவது நாளாக கடலூர் மாவட்டத்திற்கு வருகை தந்தார். நெய்வேலி மற்றும் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதிகளில் என் மண் என் மக்கள் பயணத்தை தொடங்கினார். இந்நிலையில் இன்று மாலை சுமார் ஐந்து மணி அளவில் பண்ருட்டியிலிருந்து நெய்வேலி வந்தடைந்த அண்ணாமலை நெய்வேலி இந்திரா நகர் பகுதியில் தொடங்கி ஆர்ச்கேட் வரையில் நடைபயணம் மேற்கொண்டு நெய்வேலி பகுதி மக்களை சந்தித்தார். அண்ணாமலையை சந்திக்க நீண்ட நேரம் காத்திருந்த பாஜக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆர்வத்துடன் அவரிடம் கைகுலுக்கி வரவேற்றனர். சுமார் எட்டு மணி நேரம் அளவில் குறிஞ்சிப்பாடி வந்தடைந்த அண்ணாமலை அங்கு பாஜக கடலூர் மாவட்ட ஓபிசி அணி பொதுச் செயலாளர் எஸ் ஆர் பாலு தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து வாகனத்திலிருந்து இறங்கி குறிஞ்சிப்பாடி அண்ணாநகர் பகுதியிலிருந்து குறிஞ்சிப்பாடி பேருந்து நிலையம் வரை நடைபயணமாக சென்றார். அப்பொழுது அங்கு திரண்டிருந்த குறிஞ்சிப்பாடி பகுதி மக்கள் அவரை பேண்ட் மற்றும் தப்பாட்டம் கலைஞர்களின் நடன நிகழ்ச்சியுடன் வரவேற்பு அளித்தனர். பின்னர் குறிஞ்சிப்பாடி பேருந்து நிலையத்தில் பொதுமக்கள் மத்தியில் உரையாற்றிய அண்ணாமலை பேசுகையில் குறிஞ்சிப்பாடி மக்கள் என்னை ஆர்வத்துடன் வரவேற்றனர். குறிஞ்சிப்பாடி நடைப்பயணம் மேற்கொண்ட பொழுது மூச்சு விடக்கூட முடியாத அளவிற்கு மக்கள் கூட்டம் என்னை வரவேற்றது. குறிஞ்சிப்பாடி தொகுதி மக்கள் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களுக்கு முடிவு கட்டிவிட்டதை உறுதி செய்கிறது எனவும், நரேந்திர மோடி அவர்கள் வேளாண்மை துறைக்கு என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறார் எனவும் குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவும் தமிழக வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் வேளாண்மை துறைக்கு என்னென்ன திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் என புள்ளி விவர கணக்கோடு மக்கள் மத்தியில் எடுத்துரைத்தார். திருவண்ணாமலையில் விவசாயிகள் தங்களது சொந்த நிலத்தை கொடுக்க மாட்டேன் என்று போராடியவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்து வேளாண் துறை அமைச்சரின் சாதனை என்றும் காட்டமாக பேசினார். மேலும் கடந்த ஆண்டில் விட இந்த ஆண்டு நெல் கொள்முதல் மூன்று லட்சம் டன் வரை குறைந்துள்ளது. குறிஞ்சிப்பாடி மக்களை அடியாட்களை வைத்து மிரட்டி தனக்கு எதிராக யாரும் அரசியல் செய்ய விடாமல் தனது மகனை எம்பியாக்க முயற்சி செய்யும் முயற்சியில் ஈடுபட்டு வரும் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் எனவும், குறிஞ்சிப்பாடி பகுதி பல வளர்ச்சிகள் அடைய வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைவரும் பாரதிய ஜனதா கட்சிக்கு தங்களது வாக்குகளை அளிக்க வேண்டும் என்றும் கூறினார். மேலும் இளைஞர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் குறித்து பேசுகையில், உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை ஒரே நாளில் கடலூர் மாவட்டத்தில் மட்டும் சுமார் அறுநூற்றி இருபத்தி இரண்டு இடங்களில் கொண்டாடப்பட்டுள்ளது எனவும், இதற்கு பதிலாக வேளாண்மைத்துறை அமைச்சர் விவசாயிகளுக்கு ஏதாவது நலத்திட்டங்களை செயல்படுத்தியிருக்கலாம் என தெரிவித்தார்.
துறையினுடைய அமைச்சராக இருக்கிறார்.
மோடி ஐயாவை பொறுத்தவரை வேளாண்மை துறைக்கு நாம் கொடுக்கின்றக்கூடிய முக்கியத்துவம் எப்பொழுதுமே இந்திய அரசினுடைய வரலாற்றிலே கொடுக்கப்படவில்லை. நாம் மோடி ஐயா வந்து வேளாண்மை துறைக்கு என்ன செய்திருக்கின்றார்கள்? தமிழகத்தினுடைய வேளாண்மை துறை அமைச்சர் தமிழகத்தினுடைய வேளாண்மை துறை அமைச்சர் என்ன செய்திருக்கின்றார்கள் என்று இரண்டையும் உங்கள் முன்னால் வைக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் ஐயா. ஐயா, இரண்டாயிரத்தி பதினான்குல மோடி.